This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Google Play Store and App ஸ்டோரில் இருக்குதுங்க. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்ருக்கோம், வெற்றியின் ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுனது யோகதா மணிகண்டன் அப்படிங்கிற புத்தகத்தில் ஏழாவது டாபிக் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனிமா அனிமஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துருக்கலாம். இனிய தன்னம்பிக்கையாளர்களே வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் நீங்களாகவே வாழ்வதை குறித்து மகிழ்ச்சி. மனதில் உறுதி வேண்டும் என்றார் பாரதி. என்னுடைய மாற்று கருத்து மனதில் தெளிவு வேண்டும் என்பது. அதேபோல் மனம் மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம் என்ற பழமொழிக்கு என் என்னுடைய என்னுடைய மாற்று கருத்து மனமது தெளிவானால் வாழ்க்கை இலக்கை அடைவோம் என்பது. சரிதான். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். பிறர் எப்படி உங்களை மதிப்பிடுவர்? உங்களுடைய பதிலை சிறிய தாளில் குறித்து கொள்ளவும். பின் கட்டுரையை படித்து உங்கள் பதில் சரியா என உங்களை நீங்களே மதிப்பிட்டுக் கொள்ளுங்கள். சரி சரி, உங்களுடைய ஆர்வம் எனக்கு புரிகின்றது. இப்போது நான் ரெடி, நீங்கள் ரெடியா? அனிமா அனிமஸ் என்பது இரு சொற்கள். அனிமா என்றால் ஆணிடத்தில் காணப்படும் பெண்ணின் குணநலங்கள். உதாரணம் அன்பு, அக்கறை, பொறுப்பு. அனிமஸ் என்றால் பெண்ணிடத்தில் காணப்படும் ஆணுக்கான குண குணாதிசயங்கள். உதாரணம் அதிகாரம், சம்பாத்தியம், தைரியம். தலைப்பை பற்றி புரிந்து கொண்டீர்கள். எதற்காக இந்த தலைப்பு என்பதை பற்றி இங்கு பார்ப்போம். சில குணங்கள் இருபாலருக்குமே பொதுவானதாக அமையும். அங்குதான் நாம் அனைவரும் சற்று அறிவால் விரிவடைந்து செயல்பட வேண்டும். வாழ்வில் நாம் என்ன செய்கிறோம், என் எதற்காக அதை செய்கிறோம் என்றெல்லாம் பார்த்தோமேயானால் எல்லாமே ஏதோ ஒரு தேவையின் அடிப்படையில் தான் என்பது நம் அனைவருக்கும் புரியும். எனவே தலைப்பின் நோக்கம் தேவைகளை பற்றிய அறிவு. உடலில் நோய்கள் வர காரணம் சத்து பற்றாக்குறை. எனவே சத்து தேவைப்படுகிறது. உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது அவரவர் கைகளிலான் கைகளில்தான் உள்ளது என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் நீண்ட ஆயுள் பெறலாம். அடிப்படை தேவைகளை ஐந்து வகைகளாக பிரிக்கலாம். உடல் ரீதியான தேவைகள் பசி, உறக்கம், உறைவிடம். பாதுகாப்பு ரீதியான தேவைகள் உறுதி, திட்டமிட்ட செயல், தேவையான பொருள். சொந்தம், அன்பு ரீதியான தேவைகள் குடும்பம், நட்பு, மரியாதை. கௌரவம் ரீதியான தேவைகள் சுயமரியாதை, அங்கீகாரம், தன்னை அறிதல். வளர்ச்சி ரீதியான தேவைகள் திறமைகளை வளர்த்தல். மேற்கூறிய அடிப்படை தேவைகளில் எது அத்தியாவசிய தேவை, அவசர தேவை, முக்கிய தேவை, சாதாரண தேவை என ஆராய்ந்து சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு முடிவெடுப்பது நம் திறமைகளை வெளிப்படுத்தி சிறந்தோர் வாழ்க்கையை சிறந்ததோர் வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும். முதன்மையான ஆரம்ப தேவைகளை பூர்த்தி செய்த பின்னரே அடுத்து ஏற்படுகின்ற தேவைகளை பூர்த்தி செய்ய முற்பட வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இல்லாது படிப்படியாக பொறுமையாக செய்யும் செயல் நல்ல பலனை தரும். பதறாத காரியம் சிதறாது என்பதைப் போல உதாரணம், அனைவருக்குமே உடல் ரீ உடல் ரீதியான தேவையும் அன்பு ரீதியான தேவையும் அவசியம். ஆனால் ஒருவர் பசியாக இருக்கும்போது அந்த பசியை ஆற்றாது அன்புக்காக ஏங்குபவர்களுக்கு பசி மரு மருந்தாகாது. அதே சமயம் அதை அலட்சியப்படுத்தவும் கூடாது. ஒரு லட்சியம் இல்லாது நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒன்றை அடைய விரும்பி எதிர்பாராத வசமாக ஒரு நிலையில் முழுமையாக திருப்தியும் அடைவதுண்டு. இதனை தான் பொய்யான வாழ்க்கை என்பர். தன்னம்பிக்கையாளர்களாக திகழும் நாம் சற்று வித்தியாசமாக உண்மையான வாழ்க்கையை வாழ பழகி மற்றவர்களுக்கு ஏன் முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது சொல்லுங்கள். உதாரணம், முடிவெடுங்கள், நல்ல நல்லதை இன்றே செய்க, பலனை கைமேல் பெறுக. நான் உங்களுக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ வழிகளை கூறுகின்றேன். முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவது உங்கள் கையில். பழைய தேவைகளை பூர்த்தி செய்து பழைய தேவைகளை பூர்த்தி செய்து மன அமைதி பெறுங்கள். புதிய தேவைகளை கண்டறிந்து பூர்த்தி செய்ய உங்களை தயார் செய்யுங்கள். லட்சியத்தோடு வாழ்க்கையை வாழ பழகுங்கள். திட்டமிட்டு தெளிவாக முடிவெடுத்து நேர்மையான முறையில் செயல்களை செய்யுங்கள். முடிந்தவரையில் உங்களால் ஆன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். இன்றளவுமே நம்மில் எத்தனை பேரால் சரியான முறையான வாழ்க்கையை வாழ முடிகின்றது என்று சொல்லுங்கள். பதில் என்னவோ முடிவதில்லை என்பதுதான். என்ன காரணம் என்று ஏ யாரேனும் சிந்தித்திருந்தால் நம் நாடு முதன்மையான நாடாக விளங்கியிருக்கும். இப்போதும் கூட ஒன்றும் கெட்டுப்போகவில்லை. இனியேனும் நம் தேசத்திற்காக நம்மை வழி நல்வழிப்படுத்திக் கொள்வோம். அனிமா அனிமஸ் ஆணிடத்தில் காணப்படும் பெண்ணின் குணநலங்கள், பெண்ணிடத்தில் காணப்படும் ஆணின் குணநலங்கள் என்று பார்த்த பார்த்ததுடன் தேவைகளை பற்றியும் பார்த்தோம். தேவையின் அளவு தெரியாமல் ஏதோ ஒரு தருணத்திலாவது நம்முடன் பேராசை என்ற ஒன்று ஒட்டிக்கொண்டு நம்மை சீரழிக்கிறது. பேராசை பெருநஷ்டம் என்பதை நாம் அறிந்தும் அறிந்தும் கூட நம்மால் அதை தவிர்க்க முடிவதில்லை. இங்கு கட்டுப்பாடு, உறுதி, கொள்கை ஆகியன தேவைப்படுகின்றது. விளக்கம்: நம் கனவுகள், ஆசைகள் பெரிதாக இருக்க வேண்டும். அதை அடைய முயற்சிகளும் செயல்பாடுகளும் படிப்படியாகத்தான் இருக்க வேண்டும். அதாவது உதாரணத்துக்கு வியாபாரத்தை எடுத்துக்கொள்வோம். அகலக்கால் வைத்தால் பாதிப்பு தான் மிஞ்சும். சிறிய அளவில் ஆரம்பித்து படிப்படியாக முன்னேறி பெரிய அளவில் வருவதுதான் வியாபார நுணுக்கம். பசி எடுக்க பசி எடுக்க எடுக்கத்தான் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற வெறி உருவாகும். படிப்பு படிப்பை எடுத்துக்கொண்டால் நூறு மதிப்பெண் லட்சியமாக இருந்தால் மட்டுமே நூறுக்குள் மதிப்பெண் பெற முடியும். லட்சியம் நாற்பது மதிப்பெண்ணாக இருந்தால் தோல்வியே கிட்டும். தேவையும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு தேவைகள் பூர்த்தியாகும் தருணத்தில் மற்றொன்று உதிக்கும். நாம் இவ்வுலகில் வாழும் வரை தேவைகளை பூர்த்தி செய்ய நாம் முக்கிய தேவை முக்கிய தேவை ஆகிறோம். நம் முன்னோர்கள் அனைவருமே அவரவர் வாழ்வில் ஏற்பட்ட அனுபவங்களை வைத்து நிறைய கருத்துக்களையும் பழமொழிகளையும் தேவைக்கு அதிகமாகவே நமக்கு பொதுவாக தந்துள்ளனர். அதில் நமக்கு எது தேவை என்று பகுத்தாய்ந்து அவரவர்களுக்கு ஏற்றவாறு அக்கருத்துக்களை மாற்றி அதன் வழி வாழ்வது சாலச் சிறந்தது. பழைய கருத்துக்கள் நம்மை வழி நடத்தும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது எந்த அளவு சாத்தியம் என்றால் அவைகளை சீர் செய்து தனி மனிதனுக்கு ஏற்றவாறு அதை சீர் செய்து புதுப்பித்து உபயோகப்படுத்தினால் ஓரளவு பயனளிக்கும். இவைகள் நமக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் தவறு செய்வதற்கு பயப்படுவதாகவும் அமைவதுதான் தனிச்சிறப்பே. தேவை என்ற வார்த்தை மிக தேவை. மெட்டா மோட்டிவேஷன் என்பதுதான். இந்த தன்மையானது தன்னை அறிய முற்படுபவர்களிடம் நிறைய காணப்படும். இத்தன்மை எதை குறிக்கிறது என்று பார்த்தால் எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை விழிப்புணர்வோடும் தன்னம்பிக்கையோடும் போராடுதலையும் சிந்தனையை குறுகிய சிறிய வட்டத்திலிருந்து பெரிய பெரிய பரந்து வி விரிந்த நிலைக்கு கொண்டு செல்வதையும் தான். மாஸ்கோ என்னும் மனநல நிபுணர் இதன் தேவைகளுக்கு மெட்டா நீட்ஸ் என்றும் இதில் ஏற்ற ஏமாற்றம் அடை அடைந்தவர்கள் அனுபவிக்கும் பாதிப்புகளை மெட்டபாதாலஜி என்றும் கூறுகின்றார். இதன் விளைவு வாழ்க்கையை அர்த்தமற்ற மதிப்பற்ற குறைகள் நிரம்பியதை குறிப்பதாகும்.
விளக்கம்: மெட்டா நீடு பூர்த்தி ஆக வேண்டுமென்றால் மெட்டா மோட்டிவேஷன் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஒரு செயலில் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் அச்செயலை ஊக்குவிக்கும் சக்தியின் அளவை பொறுத்தே அமைவதை நாம் உணர்ந்தால் அதில் மாற்றம் தேவையெனில் அதை கொண்டு வர முற்படுவோம். என்ன வாசகர்களே, குழம்பி உள்ளீர்களா? மகிழ்ச்சி. இதை இதைத்தான் உங்களிடம் நான் எதிர்பார்த்தேன். ஏனெனில் குழப்பமே தெளிவான வழியை உண்டாக்கும். நீங்கள் தெளிவடைய என்னுடைய வாழ்த்துக்கள். கேள்விக்கு பதில்: நீங்கள் செய்கின்ற செயல்களின் மூலமே உங்களை மற்றவர்கள் மதிப்பிடுவர். மனமே ஓ மனமே, நீ தெளிந்து விடு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.